ஓஷோவை பார்க்க ஒரு மனிதர் வந்திருக்கார் ஒருத்தர். அன்றைக்கி என்ன ஓஷோ செஞ்சுருக்காரு, அந்த மனிதரை பார்த்துட்டு ஒன்றுமே சொல்லலை. எப்பயுமே பேசக்கூடியவர் அன்றைக்கி பேசவே இல்லை. இப்படியே அவர் கண்ணை பார்த்துட்டே இருந்திருக்காரு. அவன் லவ் பண்ணியிருப்பான் போலுக்கு. இவர் கண்ணை பார்த்து உள்ளே போகிறத உள்ளே ஆழம் போயிட்டே இருக்கார். ஓஷோ உள்ளே போயிட்டே இருக்கார். அவன் சொல்கிறான், நான் உண்மையிலே ஒரு பொண்ணை நேசிக்கிறேங்க அப்படின்னாரான். பதில் சொல்லவே இல்லை. திருப்பி கண்ணை பார்த்துட்டே இருக்கார். இப்படியே பார்த்தாரு, சந்தேகப்படுறீங்களா என் மேலே அப்படிங்கிறான். திருப்பி அதுக்கும் ஒன்றுமே சொல்ல இப்படியே பார்த்துட்டே இருக்கார். கடைசியில் பார்த்தா நம்பலை வைக்கலைன்னு ஒவ்வொன்றா சொல்லி கடைசியாக சொன்னான், எனக்கே சந்தேகமாக தான் இருக்குது, நாங்கள் உண்மையிலே காதலிக்கிறேன்னா என்ன அப்படின்ட்டு. அதுக்கு ஓஷோ என்ன சொல்லலாம், ஒரு வார்த்தையும் சொல்லலை. கேள்வி கேட்டால் அவனே பதில் சொல்லி அவனே முடிச்சிட்டாங்கிறார். ஒரு விஷயம் சொல்கிறாரு, ஒரு நிலையில் நீங்கள் நிற்கலை அப்படிங்கிறார். நம்மளை ஒரு வீட்டில் ஒரு சம்பவம் நடக்கு, ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு பிரச்சனை நடக்குன்னா டிசைன் டிசைனாக இருக்கும் பாருங்களேன். அதுக்கு ஓஷோ வைக்கிற பேர், நீங்கள் பல மனிதராக ஒரு மனிதரான்னு கேட்குறாரு. ஒரு நேரத்துக்கு ஒன்று பேசினா நீங்கள் பல ரூபங்கள் தான் இருக்கணும். அதான் சொல்கிறாரு குருஜி சொன்னது, அப்போ சொன்ன சொல்கிறேன், மனிதன் ஒரு கூட்டங்கிறார். பல மனிதர் சேர்ந்த கலவையாக ஒரு மனிதன் இருக்கான். ஒரு இறுகிய வைராக்கியம் இல்லைங்கிறார். ஒரு மையம் கிடையாது நமக்கு. அதனால தான் இஷ்டத்துக்கு போயிட்டே இருக்கு. இப்போ ஒரு ஞானிகள்கிட்டையும் மகான்கிட்டையும் பாருங்களேன், ஒரு தன்மையில் நான் அப்படியே இருப்பாங்க பார்த்தா. அது ஒரு தொழிலாக கூட இருக்கலாம், இல்லை விளையாட்டாக கூட இருக்கலாம். ஒரே தொழில் பார்க்குறவங்க, ஒரே விளையாட்டில் உள்ளவங்க கண்டிப்பாக ஜெயிக்க வாய்ப்பு இருக்கும். அந்த மனநிலை நமக்கு, அந்த வைராக்கியம் நம்மக்கிட்ட மையம் கொள்ள முடியலைங்கிறார். 3 மையம் சொல்கிறார்: தொப்புள், இருதயம், தலை. பார்த்தோம், தொப்புளுங்கிறது உயிர்த்தன்மையாகவும், இதயம் வந்து அன்பு மையமாகவும், தலை வந்து அறிவாகவும் வேலை பார்க்குதுங்கிறார். நீங்கள் நம்ம எதில் உபயோகிக்கிறோம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா தலையில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். பார்த்து கொஞ்சம் இதயத்துக்கு இறங்கி வாங்க, அதை தாண்டி உயிருக்கு வாங்கலேங்கிறார். ஒரு ஆச்சரியமான விஷயம், ஓஷோ வந்து ஹரான்னு சொல்லுவாங்க. அந்த ஜப்பானில் ஓஷோ சொன்ன வார்த்தை, தொப்புளுக்கு வந்து நாபி கபலன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு வந்து ஹரான்னு சொல்கிறாங்க. இந்த ஹரா வந்து மொத மொத கருவில் வரும்போது, தாயோடைய கருவில் நம்ம உருவாகும் போது இதயம் அது இதுன்னு சொல்லுவாங்க. மொத மொத உருவாகிற தொப்புள் கொடி தான். ஏன்னா ரூட் இருந்தால் தான் நாங்கள் ஒன்று உருவாக முடியும், அந்த பாதை வேணும். அது தொப்புளில் தான் ஆரம்பிக்குது. ஓஷோ சொல்கிற ஒரு விஷயம், அந்த ஹராங்கிற அந்த ஜப்பான் மொழிக்கு முன்னுக்கு உயிராகவும் பின்னுக்கு இறப்பு இருக்குங்கிற, தொப்புளுக்கு முன்னுக்கு உயிர் ஆரம்பிக்குது நம்ம ஜனிச்சது, அப்படியே அந்த தொப்புளுக்கு பின் சைடு தான் இறப்பு இருக்குங்கிறார். ஏன்னா ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கம் மாதிரி தான் அது. இந்த ஹராவை நான் படிக்கும்போது எனக்குள்ளே ஒரு தோணுன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், எல்லா மிருகங்களும், இந்த பாலூட்டி இனமான எல்லா மிருகங்களும், அது புலியாக இருக்கலாம், நாயாக இருக்கலாம், நரியாக இருக்கலாம், பாலூட்டி ஆடு மாடு எதாக இருக்கலாம். இப்போ தாயோடைய தொப்புள் கொடியில் தானே அந்த உள்ளே உள்ள அந்த ஜீவராசி வளர்ந்துருக்கும் அந்த குட்டியை. ஆனால் ஒரு ஆச்சரியம் பாருங்களேன், மனிதனுக்கு மட்டும் தொப்புள் அடையாளம் இருக்குது பார்த்தோம்.
எனக்குள்ளே நான் சிந்திச்சு பார்த்தேன். அப்போ தான் இந்த பதில் எனக்கு கிடைச்சி. எந்த மிருகத்துக்கும் பாலூட்டிக்கும் கனெக்டிவிட்டியே கிடையாது, ஒரு அடையாளம் கிடையாது. மனிதனுக்கு மட்டும் தொப்புள் வச்சுருக்காங்க. மற்ற எந்த மிருகத்துக்கும் தொப்புள் இல்லாமல் அது வாழ்ந்திருக்கும், வளர்ந்துருக்கும் உள்ளது தாயோட கருக்குள்ளே. ஆச்சரியமாக இருக்குது எனக்கு ஒரு விஷயம். மற்ற இந்த தொப்புள் அவ்வளோ முக்கியம். ஒரு பெண்ணோடைய தொப்புளை பார்க்கணும், ஒரு நாபி கவலத்தை பார்க்கணும் ஆசை வர்றது காரணம் வந்து செக்ஸு கிடையாது. பார்த்தோம் நம்ம உருவான இடங்கிறதான் அதை பார்க்குறோம். அதை நம்ம தப்பான கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்குறோம். பார்த்தோம் சத்தியமாக சொல்கிறேன், ஆள் மனதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே என்றே என்றே உள்ளே போய் கடைசியில் நீங்கள் தொட்டிங்கன்னா அந்த தொப்புள், அந்த நாபி கபலங்கிற அந்த அடையாளம் வந்து நான் பிறந்ததுக்கான அடையாளம். எப்படி நம்ம வீட்டை நேசிக்கிறோமோ அதை மாதிரி தாயோடைய அந்த இடத்த தான் நேசிக்கிறோம். பார்த்து அதை தவறான கண்ணோட்டத்தை காமிச்சிட்டாங்க. பார்த்து அதை மாற்றி அமைக்கணுங்கிறேன். ஓஷோட்ட ஒரு தடவை ஒரு கண்ணு தெரியாத ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஒரு 20 வயசு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டுறாங்க. என்ன விஷயம்னு கேட்குறாரு அவங்ககிட்ட. அவங்க அப்பா அம்மா சொல்கிறாங்க, திடீர்னு ஒரு நாள் இந்த பொண்ணு கண்ணு தெரியாமல் போயிடுச்சு, என்னன்னு தெரியலை அப்படிங்கிறாங்க. நீங்கள் எல்லோரும் வெளியில் போயிருங்கன்ட்டார். அப்போ ஓஷோ அந்த பொண்ணுகிட்ட கேட்குறாரு, என்னப்பா பிரச்சனை நடந்துச்சுன்னு கேட்குறாரு. என்ன நடந்துச்சுமா சொல்லு அப்படிங்கிறாரு. ஐயா, நாங்கள் என் வீட்டுக்கு பக்கத்து வீடு வந்து என்னுடைய காதலன் வீடு, அடுத்த காம்பவுண்டு, அடுத்த மாடியில் அடுத்த கைப்பிடிச்சவரை தாண்டினா அவங்க வீடு. ரெண்டு பேரும் மேலே பேசிகிட்டு இருக்கதை எங்கள் அப்பா அம்மா பார்த்துட்டாங்க ஒரு நாள். அதுக்கப்புறம் என்ன நினச்சி, நீ அவனை பார்க்க கண்டு தானே அவன்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லி நடுவில் செவல் எழுப்பிட்டாங்க. அந்த ரெண்டு வீட்டுக்கு நடுவில் இவங்க அப்பா அம்மா, பொண்ணோடைய அப்பா அம்மா செவர் எழுப்பிட்டு அந்த பையன், இந்த பொண்ணு நம்ம பொண்ணு அவனை பார்க்க முடியாது, அவங்கள எதுவும் சொல்ல முடியாது அப்படின்ட்டு இவங்க மட்டும் செவரை கட்டிட்டாங்க. ஆனால் என்ன சொல்லி கண்டிஷன் கொடுத்துட்டாங்க, இனிமேல் அவனை பார்க்கவே கூடாது, பார்த்தா என்ன நடக்கும்னு தெரியாதுன்னு சொல்லி அனுப்பிச்சு கீழே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கீழ் வீட்டுக்கு. இவ ரூமை சாத்திட்டு உள்ளே போயிட்டா. பார்த்துங்க, உள்ளே போய் ரூமை சாத்திட்டு உள்ளவே இருக்கான். ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, வெளியிலே வரல. சரி, 2 நாள் கழித்து திறந்து வெளியில் வர்றா, கண்ணு தெரியலை. பார்த்துங்க, கண்ணு தெரியலை. அது சும்மா நடிக்கிறான்னு வீட்டில் உள்ளவங்க விட்டுட்டாங்க. பார்த்துங்க, இவளுக்கு என்னென்னமோ செஞ்சு பார்க்குறோம், உண்மையிலே தெரியலன்னு தெரிஞ்சோன்னா என்னென்ன டாக்டர்கிட்டலாம் கொண்டு போய் காமிச்சிருக்காங்க. கண் டாக்டர்னு சைக்காலஜி டாக்டர் எல்லார்ட்டையும் காமிக்கிறாங்க. அவளுக்கு நிவர்த்தி ஆகலை. அந்த நீங்கள் கேள்விப்படுவீங்க, ஒரு விஷயம் இல்லாட்டி இன்னொருத்தவங்க சொல்லி இந்த அவர்கிட்ட போ இவர்கிட்ட போன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஓஷோ ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அவர்கிட்ட ஒரு தடவை போயிட்டு வாங்களேன் அப்படின்னு சொல்லும்போது இவங்ககிட்ட கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அப்போ தான் இந்த சம்பவம் நினச்சி இந்த பொண்ணு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் நினச்சிங்க அப்படின்னு. இப்போ இந்த கண்ணு தெரியாத பொண்ணை ஒருத்தன் கண்ணு உள்ளவன் கல்யாணம் முடியும்னா அந்த பொண்ணை வச்சு நான் என்ன செய்வேன் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணுகிட்ட ஒரு வார்த்தை கேட்டார், இந்த கண்ணு தெரியாதது உன் காதலனுக்கு தெரியுமான்னு கேட்டிருக்காரு. தெரியுங்க அப்படின்னா. இப்போ அந்த கண்ணு தெரியாட்டினாலும் முடிப்பானா அப்படின்னு கேட்குறாரு. உன்னை முடிச்சுக்கிறோன்னா சத்தியமாக முடிச்சுக்கிறேன்னு தான் சொன்னார் அப்படின்னு எப்படி தகவல்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ ஒரு முடிவு எடுத்துக்கலாம்னு சொல்லி அவன் அப்பா அம்மாலாம் கூப்பிட்டு வச்சு பேசியிருக்காரு. தயவு செய்து இந்த பொண்ணை வேறு எங்கேயும் கல்யாணம் முடிக்க முடியாது, யாரும் ஏற்றுக்கிற மாட்டாங்க. இந்த காதலிச்ச பையனே ஏற்றுக்கிறனால அந்த பையன்கிட்ட போய் இந்த பொண்ணை கொடுத்துருங்க, அதான் உத்தமன்ட்டு இருக்காரு. கத்தியிருக்காங்க.
ஒன்றும் செய்ய முடியாது, வேறு வழி இல்லைன்னு. இந்த பொண்ணு அதுக்கு முதலே சொல்லியிருக்காங்க, எங்கள் அம்மா அப்பா ஒத்துக்கிற மாட்டாங்க அப்படின்ட்டு. இல்லை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. கடைசியில் முடிவை ஒரு விளக்கமாக கொடுத்ததுக்கப்புறம் வேறு வழி இல்லை சரின்ட்டு வராங்க. என்ன செஞ்சுருக்காரு ஓஷோ அந்த இடத்துல? அந்த பையனை கூப்பிட்டுட்டு வரணுன்ட்டார். இந்த பொண்ணுகிட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டார், நாளைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு அந்த பையன் உன்னை வந்து பார்ப்பான் அப்படின்ட்டார். திருப்பி திருப்பி இந்த வார்த்தையை உள்ள கமாண்ட் கொடுத்துட்டே இருக்கார் மைண்டுக்கு அந்த பொண்ணுக்குள்ளே. நாளைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு உன்னை பார்ப்பார், நாளைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு உன்னை பார்க்க வருவார் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணை அனுப்பிச்சு அந்த பையனை கூப்பிட்டு விட்டார். அந்த பையன் வந்து சொன்னான், நாளைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு அவன் வீட்டு வாசலில் வந்து நில்லு, உன்னை அவள் பார்க்கணும் அப்படிங்கிறான். சரின்ட்டான், ஏதோ ஒன்று நடக்குது ஏற்றுக்கிறோன்னு சரின்ட்டான். ஆனால் ஒன்று சொல்லிட்டேன், 4:55க்கோ 5:05க்கோ வரக்கூடாது, கரெக்டாக 5 மணிக்கு முள் வரும்போது நீ அந்த வாசலில் நில்லு அப்படின்ட்டான். இவர்கிட்டையும் அதை சொல்லி, இந்த பொண்ணுகிட்டையும் அதை சொல்லிவிட்டான், கரெக்டாக 5 மணிக்கு வாசலில் வந்து நில்லுன்ட்டு. ஆச்சரியம் என்னன்னு கேட்டால், அது வரைக்கும் அந்த பொண்ணு உட்காந்துட்டே இருக்கா. அன்றைக்கி அடுத்த நாள் வரைக்கும் கரெக்டாக அந்த தருணம் வருது, 5 மணிக்கு கரெக்டாக வெளியில் வர, அந்த பையன் வர, கண்ணு ஓப்பன் ஆயிடுச்சு. மனம் எங்கே வரைக்கும் போகுது பாருங்களேன். இந்த சைக்காலஜி தெரிஞ்சவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். ஓஷோ கூட சொல்லுவார், ஒரு சைக்காலஜி அரித்துவில்னு சொல்லுவாங்க. பெட்டில் படுத்துட்டு அவன் கையில் அந்த சைக்காலஜி டாக்டர் கல்லை வச்சுட்டு, இது கூழாங்கல்லை வச்சு நெருப்பு வச்சுருக்கேன்னா கையை பொத்து போயிடும். ஆனால் நெருப்பை வச்சுட்டு ஒரு ஐஸ் கட்டி வச்சுருக்கேன்னா ஒன்றுமே செய்யாது. மனம் அப்பேற்பட்ட விஷயம் பார்த்துக்கணும். அடிக்கொருக்கா ஒரு விஷயம் சொல்லுவேன், ஒருத்தனை கொண்டுக்கிறோம், நம்ம செத்துக்கிறோம், நம்ம வாழ வேண்டாம் அப்படிங்கிறது எதுன்னு நினைக்கிறீங்க? மனசை தவிர வேறு என்ன இருக்கும்? அடுத்த இவனை கொல்ல வேணாம், இவனை இவனே கொண்டுக்கிறான்ல, அப்போ எது கொல்ல வச்சுச்சு? மனசு தான். அப்போ மனசு அதோடைய லக்கம் நம்ம கையில இருக்கும். நம்ம எங்கேயோ விட்டுட்டு தொலைச்சிட்டு நம்ம தேடிட்டு இருக்கோமே, அதுக்கு எஜமான் ஆகிட்டோம். அதனால தான் விழிப்புணர்வு உள்ளவங்க மனசை அவங்க எஜமானாக தான் இருப்பாங்க. விழிப்புணர்வு எஜமானை வச்சுட்டு அந்த கயிறை வச்சுட்டு அதை கரெக்டாக வழி நடத்தி போயிட்டுருக்காங்க. திருப்பி திருப்பி சொல்கிறேன், அதில் முன்னேறுவாங்க வைப்பாங்கங்கிற அந்த இடத்துக்கு நான் வரவே இல்லை. விழிப்புணர்வோடு வாழ்ந்தாலே சொர்க்கங்கிறார், அதிலே வாழ்ந்துடலாமே ஆனந்தமாக. 2 நண்பர்கள் வந்து மலை உச்சிக்கு போயிருக்காங்க. கையில் ஒரு கூடாரம் போடணுங்கிறாங்க. ஏன்னா இரவு பொழுது அங்கே தங்குறக்காண்டி இங்கேருந்து கூடாரம் கொண்டுட்டு போகிறாங்க. இரவு நைட்டில் போய் செட்டு போட்டுட்டு தூங்கிட்டாங்க பார்த்துக்கோங்க. இரவுலாம் ஒரு 2 மணி வாக்கில் என்ன பண்ணியிருக்காரு, ஒரே ஒரு நண்பன் எந்திரிச்சு பார்த்தா வானத்தில் நிலாவும் நட்சத்திரமும் அழகாக இருந்திருக்கு பார்த்துக்கோங்க. அது ஒரு கவிதையாக பார்த்துட்டு கூட இருக்க நண்பனை உசுப்பி, இந்த மாதிரி நிலாவும் நட்சத்திரத்தையும் பாரு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு இருக்கேன். அதை பார்த்துட்டு இவனை முறைச்சிக்கிட்டே இருக்கான். நம்ம இவனுக்கு கருப்பாயிடுச்சு, ஏன்டா இவ்வளோ அழகானதை வர்ணிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ என்ன என்னையும் முறைச்சிக்கிட்டே இருக்கேண்ணா, செட்டை இவனை ஒருத்தன் களவாண்டு போயிட்டான்டா அப்படின்னு நான் மொத்தம். அப்புறம் தான் யோசிக்க, ஆமாம் மாப்பிள்ள காணாம் அப்படின்னு. நீ நிலா இருக்குது நல்லா இருக்குது, நட்சத்திரம் நல்லா இருக்குங்கிற செட்டை ஒருத்தன் களவாண்டு போட தெரியலையாடா, ஆமாம் இல்லை அப்படின்னானா. அது போக ஒரு ஆஸ்பத்திரியில் பிரசவ ஆஸ்பத்திரியில் அந்த ஆப்ரேஷன் தேட்டர் அந்த பிரசவ வார்டுக்கு முன்னுக்க ஒரு 4-5 பேர் உட்காந்துருக்காங்க. ஒரு நர்ஸு வெளியில் வந்து இந்த பேர்க்காரர் யார் அப்படின்னு கேட்குறாரு. அந்த அம்மா கேட்குது, நான் தான் அப்படின்னா. உங்களுக்கு ரெட்டப்பில் பிறந்திருக்கு அப்படின்ட்டாங்க. இந்த ஆஸ்பத்திரியில் ஆச்சரியங்க, நான் ஜோடி புறா கம்பெனியில் வேலை பார்க்குறேங்க, எப்படி ஒரு அமைப்பு பாருங்க, 2 புறா இருக்குது, 2 பிள்ளை கரெக்டாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு திருப்பி அந்த அம்மா வெளியில் வந்திருக்கு. இந்த பேர் உள்ளவங்க யாருங்க அப்படின்னா, நான் தாங்க அப்படின்னா. உங்களுக்கு 3 குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா. ஆச்சரியங்க இதுவும், நான் மூவேந்தர் கம்பெனியில் வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். நம்ம பக்கத்தில் உட்காந்துட்டு குத்த வச்சு இப்படியே உட்காந்துருக்கானா, நீங்கள் எங்கே இப்படி உட்காந்துருக்கீங்கன்னு பக்கத்தில் உள்ளவங்க கேட்குறேன், நான் ஆர்மம் கம்பெனியில் வேலை பார்க்குறேன், என்ன சொல்லுவேன்னு தெரியல எனக்கு அப்படின்னு பயந்துட்டு உட்காந்துட்டு கேட்டாராம் பத்து. இது பூராமே நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா ஓசோட்டை அவ்வளோ ஜாலியாக இருக்கும். முல்லா வந்து, முல்லா கதை உங்களுக்கு தெரியும். முல்லா ஓசோடைய கேரக்டரில் அவருடைய கதையில் பூரா முல்லாங்கிற பேரை தான் யூஸ் பண்ணுவார். முல்லா ஒரு நாள் பார்த்தா கழுதையில் போகும்போதெல்லாம் பிரச்சனையாக பண்ணுறேன். கழுதையில் போகும்போது கத்திக்கிட்டே போகிறேன். கழுதையும் இவனும் சேர்ந்து இவன் ஒரு கழுதை மாதிரியே கத்திக்கிட்டே போகிறேன். காரணம் என்னடான்னு நிப்பாட்டி கேட்டால் சொல்கிறேன், கடைக்கு போச்சோன்னா கோயிலுக்கு போகுது, கோயிலுக்கு போச்சோன்னா வீட்டுக்கு போகுது, வீட்டுக்கு போச்சோன்னா கடைக்கு போகுது, இப்படியே இந்த கழுதையோட மல்லு கட்ட வேண்டியிருக்கு, அது விட்டு தொலைடா அப்படிங்கிறாங்க. என்னால் முடியலடா அப்படின்ட்டு இப்படியே போயிட்டே இருக்கேன். ஒரு மாதம் கழித்து பார்த்தா அமைதியாக போயிட்டுருக்கேன். கழுதையும் அமைதியாக போகுது, இந்த மூணும் அமைதியாக போகிறான். எல்லோரும் மிரண்டாங்க. எல்லோரும் கூப்பிட்டு கேட்டாங்க, என்ன இப்போ மட்டும் அமைதியாக போகிறேன்னு. சொல்லி பார்த்தேன், கேட்கல கழுதை. அதனால் அது அந்த கழுதை எங்கிட்டு போதோ அந்த கழுதை நேரத்தில் நான் அந்த வேலையை பார்த்துக்கிறதுன்ட்டார். கோயிலுக்கு போனால் கோயிலுக்கு போயிடுறது, வீட்டுக்கு போனால் வீட்டுக்கு போயிடுறது, கடைக்கு போகும்போது கடைக்கு போய்க்கிறது. அது வாழ்க்கையிலும் சொல்லுவாங்க, அடக்கி பார்க்கணும், இல்லாட்டி அடங்கி போயிடணுங்குவாங்க. வீட்டில் ஒய்ஃபு குழந்தை இதை சொல்லுவாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளது அடக்கி பார்க்கணும், இல்லாட்டி அடங்கி போகணும், இல்லாட்டி வாழ்க்கை போயிருமே. இப்போ பாருங்கள், இப்படி இருக்க வாழ்க்கையை ஒழுங்குபடுத்திட்டான் பாருங்க. இதே முல்லா ஒரு நாள் கழுதையை வச்சு எல்லோரும் வைறாங்க, இந்த காற்றை பிடிச்ச கழுதையோட தீரிற பாரு அப்படின்னு சொன்னால், ஒரு நாள் பார்த்தா ஒரு பெரிய ரோட்டில் இருக்க பள்ளத்துக்குள்ள அந்த கழுதை விழுந்துடுச்சு பாருங்க. ஓஷோ சொன்னதான். விழுந்தோடனே பார்த்தா அந்த அள்ளி போட்ட மண்ணு மேலே உட்காந்துருக்கேன் முல்லா பார்த்து, பாரு இதெல்லாம் கண்ணு தெரியாமல் இது கழுதையை உள்ளே விழுகுது, இது கூட தெரியாமல் அது கூட நீ இருக்க பாரு அப்படின்னு. ஆமாங்க, இது தலையில் மண்ணள்ளி போடுங்க அப்படின்ட்டு இருக்கேன். பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் இந்த கழுதையை தொலைஞ்சா பரவாயில்லன்னு சொல்லி எல்லோரும் மண்ணை அள்ளி அள்ளி போட்டிருக்காங்க. வெளியில் கிடந்த மண்ணெல்லாம் அள்ளி போட்டிருக்காங்க. இந்த கழுதை பாருங்களேன், விவரமாக மண்ணு மேலே ஏறி வெளியில் வந்துருச்சு. அவன் கூட்டிகிட்டு போயிட்டான் நான் கழுதையை பார்த்து. இது எப்படி மாத்துறான் பாருங்களேன் ஒரு விஷயத்த. முல்லை ஒரு தடவை வந்து குதிரையில் போயிட்டே இருந்திருக்கான். குதிரையில் எப்படி போகிறான்னு கேட்டிங்கன்னா, பின்னால் திரும்பி உட்காந்து போகிறேன் மொத்தம். சீட்டு சைடில் இப்படி உட்காந்துருக்கான் பாரு. குதிரை முன்னுக்க போகுது, பின்னால் இப்படி உட்காந்து போயிட்டுருக்கான். சிசியர்கள் பூரா முன்னுக்க குதிரையில் வந்துட்டு இருக்காங்க, முன்னுக்க உட்காந்து ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ கேட்குறேன், இவர் போதனை பண்ணிக்கிட்டே வர்றாரு, இந்த மாதிரி விஷயம் இந்த மாதிரி விஷயம். சிசியங்கள்லாம் கத்திட்டாங்க, இது பார்க்குறவே அருவருப்பாக இருக்குங்க, குதிரை கூட போகாமல் திரும்பி நின்றுட்டு எங்களுக்கு பாடம் நடத்துகிற அசிங்கமாக இருக்குது அப்படின்னு இருக்காரு. அப்பா நான் முன்னுக்க போய், நான் குருநாதங்கிற முறையில் நான் முன்னுக்க குதிரையில் போகும்போது நான் பேசிட்டு போனால் தெருவுக்கு சொல்கிறீங்கன்னா நீ கேட்ப, சரி, பின்னால் போயாவது சொல்லுவாங்க காது கேட்கணும்னு சொன்னோம்னா முதுகு பாடம் எடுத்துகிட்டு வரீங்களான்னு கேட்பீங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு வேலையும் நடக்குதா, பயணமும் போகுது, நம்ம பேசிட்டு வர்றோம் நேரம் இப்படி உட்காந்து நேராக பேசுகிற மாதிரி பேசுகிறோமான்னு கேட்டாராம். எல்லாமே அதில் ஒரு சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கும். பார்த்துங்க, முல்லா கேரக்டரில் அவ்வளோ பெரிய சிந்தனைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார். பார்த்து ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. இதில் மன்சூர்னு ஒருத்தரை நிறையா ஓஷோக்கு ரொம்ப பிடிச்சதில் மன்சூர் பார்த்து நேற்று கூட தந்திரலால் படிச்சுட்டே இருந்தேன். முஸ்லீம்ஸில் இஸ்லாத்துலேருந்து வெளியில் வர்றவங்க யாருன்னு கேட்டால் சூபிகள் பார்த்து. எப்படி ஹிந்துக்கள்லேருந்து சித்தர்கள் வர்றாங்களோ இது மாதிரி சூபிகள் இருப்பாங்க பார்த்து. இந்த சூபிகிட்ட தான் பைபிளே இருந்ததாக சொல்கிறார் பார்த்துங்க. உண்மையான பைபிள் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சூபிகை கையில் தான் இருக்கதாக சொல்கிறாங்க. எந்தளவு சாத்தியம்னு தெரியலை, இருக்கட்டும். இந்த மன்சூரை என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், மன்சூரை பற்றி ஒரு 4-5 கதை ஓஷோ சொல்கிறது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்து. மன்சூர் அவன் நான் கடவுள்னு சொல்கிறாப்புல, அகம் பிரம்மாஸ்மின்னு கண்டுபிடிச்சான். ஹரத்தை என்னமோன்னு ஒன்று சொல்லுவாங்க அதில் அரபுல. அதை சொன்னோடனே உங்களுக்கு யாருமே பிடிக்கும். ஏன்னா கடவுள் வேறு மனிதன் வேறையே தான் இஸ்லாம் பார்க்கும்போது. அது சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, படைப்பினங்களை வணங்க வேண்டாம் படைத்தவனை வணங்குன்னு சொல்லுவாங்க. அதில் எனக்கு கொஞ்சம் உடன்பாடாக இருக்காது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு படைப்பும் படைத்தவனும் ஒன்று தான் பார்த்தேன். இது என்னுடைய கான்செப்ட்டு, ஓஷோடி தான் அதுதான் பார்த்தேன். இதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டால், மன்சூரை வந்து நான் அகம் பிரம்மாஸ்மி, நான் கடவுளாயிட்டேன்னு சொல்லும்போது அங்கே உள்ள ஒரு அரசர் என்ன செய்யணும், வெட்டிடுறான், தலையை வெட்டிடணும்ட்டான்ட்டார் மன்சூரை. கடைசியாக இது ஒரு 20 அடி உயரத்தில் அந்த மேடையில் இருந்து படியிலேருந்து பேசிகிட்டு இருக்கான். மேடையில் அந்த படியில் ஏறி நின்று பேசும்போது படியோட எட்ஜில் நிற்கிறாப்புல மன்சூர். இப்போ தலையை வெட்டின்னு வை, நீ பேசின பேச்சுக்கு உன் தலை இப்படி உருண்டு போ, நான் பார்த்துட்டே இருப்பேங்கிறாரு அந்த அரசர். அப்போ மன்சூர் என்ன சொல்கிறாரு, நானும் பார்ப்பேங்கிறாரு. என் தலை நான் உருள்றதை நானும் பார்ப்பேங்கிறாங்க. மிரண்டுட்டேன் மொத்தம். இவன் தான் இறந்து, நீ உடம்புல தானே இறப்ப, உணர்வுலையும் ஆன்மாலையும் உயிர்லையும் எப்படி இறக்க முடியும்? ஒரு கறிக்கடைக்கு நீங்கள் போனீங்கன்னா ஒரு ஆச்சரியத்தை நீங்கள் பார்க்கலாம். மாற்றணும். அன்றைக்கி மட்டன் சாப்பிட்றதில்ல, வீட்டில் சொந்தக்காரங்க வர்றாங்க வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லும்போது போயிருந்தேன். ஒரு கறிக்கடையில் ஒரு ஆட்டோடைய தொடை தொங்குது பார்த்து. அது பார்த்தோம்னா தொடையில் ஒரு சதம் வந்து இப்படியே லேப்டாப்னு அடிக்கிற மாதிரியே அதிர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. அங்கே உள்ளவர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி சதம் ஆடுற மாதிரி இருக்குங்க அப்படின்னு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அவர் கேட்டார், அது செத்து 3 மணி நேரம் ஆச்சுங்க, இன்னும் அந்த அதிர்வு போகலைங்க அப்படின்னாரு. இப்போ பாருங்களேன், அந்த உணர்வை எங்கே வரைக்கும் அனுப்பி விட்டுருப்பாங்க. எப்படி பள்ளி கீழே விழுந்தோன்னு வாழை மட்டும் கட் பண்ணால் அது மட்டும் தனியாக ஆடுற மாதிரி இந்த உணர்வுகளை பதிச்சு வச்சு. அதனால தான் அசைவ வேண்டாம் அப்படின்னு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, செகண்டுக்குள்ளே தன்னுடைய விஷத்தப்புறம் உள்ளே பாய்ச்சி விட்டுருவாங்க.
இப்படி நம்ம சாகுறோமே அப்படிங்கிற அந்த எண்ணம் பூரா உள்ளே வந்துச்சுன்னா உடம்புக்குள்ளே போகும்போது அது சாகும்போது உங்களை வதைக்காமல் சாகாது. பார்த்துக்கோங்க. சைவத்துக்கு ஏன் போக சொல்லணும்னா, அதை நீங்கள் வாழ வைக்கிறீங்க, இதை நீங்கள் சாக வைக்கிறீங்க. அசைவம் சாக வைக்கிறீங்க. ஒரு இயற்கையான உணவை நீங்கள் வாழும் போது அது 2 நாள் 3 நாள் அழுகி போகிற பொருளை நீங்கள் உங்கள் உடம்பாகும் போது உங்களோட சேர்ந்து பயணம் பண்ணும்போது உங்கள் வாழ்த்தும். அதான் அடிக்கொருக்கா சொல்கிறது, பல பதிவில் நான் சொன்னது. சைவமாக இருக்கும் 99% தூங்கும் போதே இறந்துருவாங்க. அதுக்காண்டி அசைவம் சாப்பிட்டவங்க அப்படி இறக்க மாட்டாங்கன்னு நினைக்கல, அப்படியும் இறக்குறாங்க. ஆனால் அந்த உள்ளம் நல்ல உள்ளமாக இருக்கும். கவனித்து பாருங்களேன், அசைவம் சாப்பிட்டா கூட நல்ல உள்ளங்கள் இருக்காங்க. ஏன்னா அது பழக்க தோஷத்தில் அது சாப்பிட்டு பழகி இருக்கலாம். ஆனால் நல்ல உள்ளங்களும் இருக்காங்க. ஹிட்லர் வந்து சைவம் தான். 5 லட்சம் யூதாசை கொல்லலையா? அதெல்லாம் முரண்பாடாக இருக்கும். சில இடங்கள்லாம் ஒப்பிட முடியாது. பார்த்து அன்னம் போல் எண்ணம், எண்ணம் போல் வாழ்வு. அன்னத்தை கொஞ்சம் சரி பண்ணிட்டா எண்ணம் சரியாகும், என்ன சரியாகும் வாழ்க்கை சரியாகும். இந்த மன்சூருடைய இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, மன்சூரை மட்டும் 4 தடவை சாவ வைப்பார் ஓஷோ. பார்த்து மன்சூரை 4 தடவை சாவ வைப்பார். நம்ம அந்த பார்வையில் நான் ஒரு பெரிய எழுத்தாளர்கிட்ட போய் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. நீங்கள் யாரை ஃபாலோ பண்ணுறீங்கன்னு என்னை கேட்டாங்க. ஓஷோ என்னங்க அவர் சொன்னதே சொல்லிகிட்டு இருக்காரு அப்படியே நின்றுக்கிட்டே இருந்தேன். எத்தனை வருஷம் நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னு? 5 வருஷம் அப்படின்னு. 30 ஆண்டுகள் அவரோட நான் பயணம் பண்ணிகிட்ருக்கேன்னு. நான் சொன்னதை இதுவரைக்கும் சொன்னதே கிடையாது. பார்த்து சொன்னதை சொன்ன மாதிரியே இருக்குது. சொல்கிற நேரத்துலேயே கொஞ்சம் அந்த கதையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படித்தவங்களுக்கு தெரியும், அப்படியே லைட்டாக மாற்றி கொண்டு போவார். அதுக்காண்டி 10 தடவை மன்சூர் வந்தாலும் நான் படிக்கிறேன் 10. 10 தடவை சுவகேது வந்தாலும் படிப்பேன் 10. ஆனால் அந்த சுவகேதை படிக்கும் போதெல்லாம் அழுதுருக்கேன் 10. அது அப்புறம் வர்றேன். முதல்ல மன்சூரை முடித்தேன். மன்சூர் என்ன சொல்லுவாங்கன்னா வெட்டுறான்ட்டான் 10. அது எப்படி வெட்ட சொல்லியிருக்காங்க கேட்டால், பெருவரிலிருந்து காலோடைய பெருவரிலேருந்து இஞ்சி இஞ்சியாக வெட்டணுங்கிறேன் பொதுமக்கள் முன்னுக்கள். காரணம் என்னன்னு கேட்டால், இந்த துன்பம் அவனுக்கு தெரியணுங்கிறாங்க. தலையை ஒரே வெட்டில் வெட்டுட்டா அவ்வளோ ஒரு செகண்டு 5 செகண்டில் முடிஞ்சிடும். அதனால் இஞ்சி இஞ்சியாக வெட்டுறான். அந்த துன்பத்தை அவன் அனுபவிச்சு சாகணும்டான்ட்டு வெட்டியிருக்காங்க பொதுமக்கள் முன்னுக்கு. ஒருத்தன் வந்து வெட்டிக்கிட்டே வரேன், முட்டிக்கிட்டே வர்றேன் சார், அங்கனக்குள்ள நல்லா வெட்டுங்கிறான் நமக்கு மன்சூர். எனக்குள்ள சரியாக நீங்கள் வெட்டலை சார் அப்படிங்கிறான். கடுப்பாயிட்டான். என் கூட்டத்தில் ஒரு கிழவன் கிட்டட்ட வந்தானா, உன் தலையை நாக்கா இருக்கிறக்குள்ள சொல்கிறா, ஏன்டா வெட்டிகிட்டே வர சிரிச்சுக்கிட்டே இருக்கேன்னு என்னைய வெட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. என் உணர்வை வெட்ட முடியுமா, என் ஆன்மா வெட்ட முடியுமா, இவன் உடம்ப தானே வெட்டுறேன், இவன் போய் என்னைய வெட்டுறேன்னு சொல்லி வெட்டிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். இது ஒரு சாவு. இன்னொரு தடவை மன்சூரை கல்லை விட்டு எரிஞ்சு கொன்றுங்கன்னு ஒரு கட்டளை வந்துருச்சு. எல்லாரும் கல்லை விட்டு எரிஞ்சாங்க. ஏன்னா அரசருடைய ஆணை அது. அரச ஆணைக்கு எல்லாரும் கட்டுப்படுற மக்கள்லாம் கல்லை விட்டு எரிஞ்சு அவரை கொல்லணும். எரிஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்தா ஒரு ரோஜா பூ அவர் மேலே வந்து விழுகுது. பார்த்து என்ன ஆச்சரியம் கேட்டால், கல் எரியும் போது கூட சிரிச்சிட்டு இருந்தவர், ஏன்னா அவர் உடம்ப தானே எரிச்சு கல் எரிஞ்சு கொள்ளுவீங்க, என்னைய கொல்ல முடியாதுங்கிற தீர்க்கமான சிரிச்சுக்கிட்டே இருக்கார். கல்லடியை வாங்கிட்டே சிரிச்சுக்கிட்டே இருக்கார். ஒரு ரோஜா பூ வந்து விழுந்த உடனே அழுக ஆரம்பிச்சிட்டார்.
எல்லாரும் பிரமிச்சு அப்படியே நின்றுட்டாங்க. பார்த்தோம், ஏன்டா கல்லெறியும் போதெல்லாம் சிரிச்ச ஒரு ரோஜாப்பூ விழுகும் போது ஏன் அழுகிறேன்னு கேட்கும்போது, மென்மையான தானே ஏன் அழுகிறேன்னா, இந்த ரோஜாப்பூ என் குருநாதர் எரிஞ்சதுங்கிறார். பார்த்தா புரியலை அப்படிங்கிறாங்க. என் குருநாதர் என்னை பற்றி தெரியும், ஆனால் எரியணுங்கிற முறைக்கு அவர் எரியணும், ஆனால் அது ரோஜா பூ எரிஞ்சிருக்கார், அவர் தான் பார்த்தா குருநாதர் நின்றுட்டுருக்கார். பார்த்தோங்க, அவரை பார்த்து கேட்குறாங்க, ஏங்க உன் சிஷ்யன் தானேங்க, அவனை பற்றி தெரியுமேங்க, நீங்களும் அவர் அளவுக்கு தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது சொல்லியிருக்காரு, மன்சூர் அளவுக்கு நான் இல்லை, ஆனால் அதே நிலமை எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லார். எனக்கு குடும்பம் இருக்குது, நானும் இவனை மாதிரி பேசுகிறேன், என்னையும் நான் கொன்றிருப்பாங்க என்னைய, அதனால் என் பிள்ளையை அந்த மாதிரி கல்லை விட்டு எரிய எங்கள் மனசில், ஆனால் அரசாணை எரியணும் அப்படிங்கிறது தான், அதனால தான் ரோஜா போயிருந்தேன், ஆனால் இவ்வளோ வேதனைப்படுவேன்னு எனக்கு தெரியலைன்னு சொல்லி கஷ்டப்பட்டதாக சொல்லுவாங்க குருநாதர். இதே அளவு தான் நானும், ஆனால் நான் வெளியில் சொல்லிட்டேன் என் குடும்பம் இல்லாமல் ஆக்கிடுவாங்க, என்ன கொன்றுவாங்க. எப்படி ஒரு கருணை பாருங்களேன். இதே மன்சூர் வீட்டில் ஒரு சின்ன வீடு தான் அது, ஒரு 5க்கு 10 இருக்கும் அந்த வீட்டு ரூமு. அவர் தான் ஓனர் மன்சூர். வீட்டில் ஒய்ஃபும் ஹஸ்பண்டும் இவர் மன்சூரும் மன்சூர் ஒய்ஃபும் உட்காந்து பேசிட்டு தூங்கிட்டாங்க. இரவில் திடீர்னு மழை பார்த்துருக்கு, மழை பெய்யுது, டம்மு டம்முன்னு சவுண்டு கேட்குது. கதவை திறந்தா ஒருத்தர் நிற்கிறார். என்னங்க அப்படிங்கிற, மழை ஓவராக பெய்யுதுங்க, அதனால் கொஞ்சம் இருந்துக்கலாமா அப்படின்னு. எட்டி பார்க்குற சின்ன வீடார், என்னங்க இவ்வளோண்டு தான் எப்படி இருக்கும், 2 பேர் படுக்கலாம், 3 பேர் உட்காந்துக்கலாம் அப்படின்னு. அந்த அம்மா அப்படியே ஓரமாக அடுப்பை ஒட்டி உட்காந்துட்டு அந்த வீட்டில் உட்காந்துருக்காங்க. 3 பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க, மழை நிற்கட்டும். திடீர்னு பார்த்தா கதவை தட்டுறாங்க. திருப்பி சவுண்டு கேட்குது. திறந்து பார்க்குறாரு. அவரை தான் திறக்கணும் சொல்கிறாரு. புதுசாக வந்தவரை உள்ளே திறந்து பாருங்க, யாரோ வர்றாங்க அப்படின்னு திறந்து பார்க்குறாங்க. 2 பேர் நிற்கிறாங்க. ஏன்னா இவ்வளோண்டு வீடு இருக்குது, எப்படி இருக்கும், 4-5 பேர் நிற்கலாம் வாங்க அப்படின்னா, 2 பேர் படுக்கலாம், 3 பேர் உட்காரலாம், 4-5 பேர் நிற்கலாம் வாங்கன்னு சொல்லிட்டாங்க. 4-5 பேர் நின்று பேசுகிறாங்க, மழை நிற்கட்டும் அப்படின்னு அந்த வீட்டுக்குள்ளே. இப்போ பார்த்தா பொத்து பொத்துன்னு ஒரு சவுண்டு கேட்குது கதவுல. அது அங்கனக்குள்ளே கதவு பக்கத்தில் ஒரு திறங்க என்னமோ சவுண்டு கேட்குதுங்கிறாரு. திறந்து பார்த்தா ஒரு கழுதை பார்த்தேன். மழைக்கு தாங்க முடியாமல் ஓரமாக ஒதுங்கி உள்ள அனுப்புங்கங்குது. ஹலோ கழுதைங்க அப்படின்னு மூட்டிக்கிறாங்க. ஏய் முதல்ல துறையா அப்படிங்கிறாரு மன்சூர். பார்த்து சொல்கிறாரு, ஏங்க கழுதைங்க அதை வச்ச நீ எல்லோரும் நம்ம குளிரில் இருக்கோம், இந்த கழுதையை நடுவில் விட்டேன்னு வை கணக்கணப்பாக இருக்குங்கிறாரு. அது கூட நிற்க இடம் இல்லைங்க, நான் வெளியில் போயிடுறேங்கிறாரு மன்சூர். சொல்கிறார், நான் வெளியில் போகிறேன், கழுதையை முதல்ல உள்ளே அனுப்புங்கிறாரு. அதுக்கு மன்சூர் ஒரு வார்த்தை சொல்கிறார், எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை. இந்த மன்சூர் வீட்டில் மிருகங்களும் மனிதராக நடத்தப்படுவார்கள்ங்கிறார். இந்த மன்சூர் வீட்டில் மிருகங்கள் கூட மனிதராக நடத்தப்படுவார்கள், சில வீடுகளில் மனிதர்கள் கூட மிருகமாக நடத்தப்படுகிறார்கள்ங்கிறார். எனக்கு ரொம்ப மன்சூரை பிடிக்கும். முகமது நபி கூட சொல்லுவாங்க, கடைசியில் சாகிற தன்னதை பணமே இல்லாமல் இருக்குமோ கொஞ்சோண்டு பணத்தை பாத்ரூமை சேர்த்து வச்சதாக சொல்லுவாங்க. அப்போ சொல்லுவார், என்னமோ உறுத்துது உறுத்துதுங்குவார். இல்லை ஒன்றும் இல்லைங்க ஒன்றும் இல்லைங்க. கடைசியில் பணம் இருக்க தெரிஞ்சிருச்சு. பணம்னு ஒரு பொருளுக்காண்டி சொல்லேன், நம்ம புரியணுங்கிறக்காண்டி சொல்கிறேன். அப்போ என்ன கேட்குது அந்த அம்மா, உங்களுக்கு ஒரு உதவிக்கு வேணும்ல, அவசர உதவிக்கு வேண்டாமா, இது கூட வச்சுக்க கூடாதுன்னு, வச்சுக்கூடாது, வெளியில் போய் கொடு அப்படின்னு. நைட்டு 2 மணிங்க, இது யாருங்க வருவாங்க, நீ கொடுக்கணுன்னா வாங்குறதுக்கு ஆள் வரும். நான் அதான் மிருதத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பசி இருந்தால் உணவு இருக்கும், உணவு இருந்தால் பசி இருக்கும்னு இந்த இடத்த தான் சொல்கிறார். கடைசியில் இந்த அம்மா வெளியில் வருது, பார்த்தா ஒருத்தர் வந்து நிற்கிறாரு, பார்த்தா அப்படியே கொடுத்துட்டு உள்ளே வந்துச்சு. இப்போ நிம்மதியாக தூங்குனதாக சொல்லுவாங்களா?